விஏஓ இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட 3,935 காலி பணியிடங்களுக்கு ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4 தேர்வு நடைபெறுகிறது. விண்ணப்பிக்க மே 24ஆம் தேதி கடைசி நாளாகும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பதவியில் காலியாக உள்ள 3,935 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் கிராம நிர்வாக அலுவலர் 215 காலி பணியிடங்கள், இளநிலை உதவியாளர் 1621, இளநிலை வருவாய் ஆய்வாளர் 239, தட்டச்சகர் 1099, சுருக்கெழுத்து தட்டச்சகர் 368, உதவியாளர் 54, கள உதவியாளர் 19, வனக்காப்பாளர் 62, ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் 35, வனக்காவலர் 71 உள்ளிட்ட 25 வகையான பணிகளில் 3,935 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இத்தேர்வுக்கு டிஎன்பிஎஸ்சியின் இணையதள வாயிலாக விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வுக்கு வருகின்ற மே 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தேர்வுக்கு விண்ணப்பித்த தேர்வர்கள் தங்களுடைய விண்ணப்பத்தை மே 29ஆம் தேதி நள்ளிரவு 12:01 மணி முதல் மே 31ஆம் தேதி நள்ளிரவு 11:59 மணி வரை திருத்தங்களை செய்து கொள்ளலாம். தொடர்ந்து ஜூலை 12ஆம் தேதி எழுத்து தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வு காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை நடைபெறும்.